வணக்கம், நான் டாக்டர் லோகநாதன், பவானியிலிருந்து டாக்டர்ஸ் தமிழுக்காக. பல நோயாளிகள் வந்து ஓபிக்கு வர்றவங்க வந்து பேக் பெயினோடு வராங்க. இடுப்பு வலிக்குதுங்க டாக்டர், அந்த வலி வந்து காலுக்கு கடு கடு கடுன்னு பரவுது, பல மாதமாக பல வருஷமாக அந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. இந்த மாதிரியான இடுப்பு வலி, காலுக்கு பரவக்கூடிய இடுப்பு வலியை வந்து sciatica அப்படின்னு சொல்லுவோம். sciatica அப்படிங்கிறதே வந்து ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட வலி அப்படின்னா பல பேரும் நினைக்கிறாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அந்த சயாட்டிக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் வந்து பல வித்தியாசமான கருத்துக்கள்லாம் இருக்குது. அதில் முக்கியமானது என்னென்னா, இந்த sciatica வந்து ஒரு நரம்பினால் வரக்கூடிய பிரச்சனையா அல்லது எலும்பினால் வரக்கூடிய பிரச்சனையா? ஏன்னா பல பேர் வந்து எங்கிட்ட கேட்குறது வந்து, டாக்டர் இது வந்து நான் நரம்பு டாக்டர்கிட்ட பார்க்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் நரம்பியல் டாக்டர்கிட்ட போய் கேட்குறவங்க வந்து இது எலும்பு சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட பார்க்கணுமான்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இது வந்து sciatica என்பது எலும்பு பிரச்சனையா நரம்பு பிரச்சனையா அப்படிங்கிறத இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தண்டுவடம் அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிக்குதுன்னா, மூளையோட கீழ்ப்பகுதியிலேருந்து ஆரம்பிக்குது. அங்கிருந்து அப்படியே முதுகு தண்டு எலும்புக்குள்ளேயே வந்து அந்த தண்டுவடம் வந்து மேலிருந்து கழுத்து எலும்புகளுக்குள், முதுகு எலும்புகளுக்குள், இந்த லம்பார் ஸ்பைன் சொல்லக்கூடிய அந்த இடுப்பு பகுதியில் இருக்கிற எலும்புக்குள் எல்லாமே அது வந்து ட்ராவல் பண்ணி வால் எலும்புன்னு சொல்லுமே கடைசி எலும்பு வரைக்கும் அந்த தண்டுவடத்தினுடைய நரம்புகள்லாம் வந்து எலும்புக்குள்ளே தான் வருது. ஸோ இந்த தண்டுவடத்தை வந்து சுற்றி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எலும்பு தான். அது வந்து எலும்பு வந்து தண்டுவடத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. ஒரு ஒரு தண்டுவட எலும்புமே வந்து எலும்பு நடுவில் இருக்கிற டிஸ்க் என்று சொல்லக்கூடிய ஒரு சாஃப்டான பகுதி, அது கீழே எலும்பு, அது கீழே டிஸ்க், இப்படி வந்து ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அமைஞ்சிருக்கும். அந்த முதுகு தண்டு எலும்போட பின்புறத்தில் வந்து ஒரு பெரிய துவாரம் இருக்கும். அந்த துவாரத்துக்குள்ளே தான் வந்து தண்டுவடம் இறங்கி வருது. ஸோ இந்த தண்டுவடம் என்ன பண்ணு அப்படின்னா, ஒரு ஒரு எலும்பின் வழியாகவும் ஒரு நரம்பை வந்து வெளியே அனுப்புது. ஸோ கழுத்தெலும்பில் ஒரு எலும்புலேருந்து ஒரு நரம்பு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் போகுது. முதுகு தண்டு எலும்புலேருந்து ஒரு நரம்பு ரைட் லெஃப்ட் போகும். அதே மாதிரி இடுப்பு பகுதியிலேருந்து. ஸோ ஒரு ஒரு எலும்பின் வழியாகவும் இருக்கிற துவாரத்தின் வழியாக ஒரு ஒரு நரம்பு வெளியில் வரும். ஸோ இந்த நரம்பு வந்து இரண்டு வகையான ஃபங்க்ஷன் பண்ணும். ஒன்று என்னென்னா, உணர்ச்சிகளை வந்து உடம்பில் பல வெளிப்பகுதியிலிருந்து மூளைக்கு எடுத்துகிட்டு போகிறது. ரெண்டாவது, இயக்கம் சம்மந்தப்பட்ட கட்டளைகளை வந்து மூளையிலிருந்து உடல் உறுப்புகளுக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ ரெண்டு விதமான ஃபங்க்ஷன் பண்ணும். அதனால தான் இந்த தண்டுவடமும் இந்த நரம்புகளும் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாத நம்மளோட ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபங்க்ஷன் அப்படின்னா நீங்கள் நினச்சதை பண்ணணும், நான் இந்த பொருள் எடுக்கணும் அப்படின்னா அது வேணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பற்றுச்சு, ஒரு தீ பட்டுருச்சு, ஒரு முள் குத்திருச்சுன்னா அந்த உணர்ச்சி வந்து மூளைக்கு போகணும். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து நரம்புகள் முக்கியம். அந்த நரம்புகள் போகக்கூடிய தண்டுவடம் முக்கியம். ஸோ இந்த தண்டுவடத்தையும் நரம்புகளையும் வந்து பல வியாதிகள் பாதிக்குது. உதாரணமாக தண்டுவடத்தில் வரக்கூடிய ஒரு கட்டி, அல்லது தண்டுவடத்தில் நீர் கோர்க்கிறது, சீல் பிடிக்கிறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள்னால தண்டுவடம் நரம்புகளும் பாதிக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் விட மிக முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்னா, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலும்புக்கு நடுவில் இருக்கிற ஜவ்வு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் பிதுங்கிட்டு வந்து தண்டுவடத்தையோ நரம்புகளையோ அழுத்தும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தோம்னா இந்த லம்பார் ஸ்பைன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நெஞ்சுக்கும் இடுப்புக்கும் நடுவில் இருக்குல்லையே, அந்த ஒரு 5 லம்பார் வெர்டிபிரா இருக்குது. ஸோ அந்த எலும்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஜவ்வுகள் வந்து யூஸ்வலி ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், வெயிட் தூக்குறோம், அல்லது விளையாடுறோம், அல்லது கீழே விழுகிறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகுனா, அந்த ஜவ்வு டிஸ்க் அப்படிங்கிற டிஸ்க், அந்த ஜவ்வு வந்து பிதுங்கி அல்லது கிழிஞ்சு அது கொஞ்சம் அதனுடைய பொசிஷன்லேருந்து வெளியில் வரும்போது அது என்ன பண்ணும்னா, தண்டுவடத்தையோ காலுக்கு போகக்கூடிய நரம்புகளையோ கொஞ்சம் கம்ப்ரெஸ் பண்ணும். டிஸ்க் ப்ரொலாப்ஸை 4 வகையாக நம்ம சொல்லுவோம். என்னென்னா, முதலாவது வந்து பல்ஜ், அதாவது அந்த டிஸ்க் வந்து கொஞ்சம் உப்புன மாதிரி இருக்கும், அதை வந்து பல்ஜுன்னு சொல்லுவோம். இன்னும் வந்து ப்ரொட்ரூஷன் சொல்லுவோம். ப்ரொட்ரூஷன்னா அந்த பல்ஜை விட இன்னும் கொஞ்சம் அந்த ஜவ் வந்து வெளியில் வந்து தண்டுவடத்தையோ நரம்பையோ அழுத்தும், அது வந்து ப்ரொட்ரூஷன். மூணாவது ஸ்டேஜ் வந்து ப்ரொலாப்ஸ். ப்ரொலாப்ஸுங்கிறது அந்த ஜவ் வந்து அதனுடைய வெளிச்சுவரெல்லாம் பிரிச்சுட்டு வெளியில் வந்து ரொம்பவே தண்டுவடத்தையும் நரம்பையும் அழுத்தும். நாலாவது ஸ்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரூஷன் அப்படின்னா அந்த ஜவ் வந்து தனியாகவே பிரிஞ்சு வந்து நரம்பை போட்டு ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான டிஸ்க் ப்ரொலாப்ஸ் தான் இந்த காலுக்கு ஒரு நரம்பு அழுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம். ஸோ இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்து காலுக்கு ஒரு நரம்பு அழுத்துறதுனால அந்த நரம்பு காலுக்கு எங்கே போகுதோ அது வரைக்கும் கடு கடு கடுக்குன்னு வலி இருக்கும். யூஸ்வலி பார்த்தோம்னா இந்த பேக்லேருந்து ஆரம்பித்து பட்டக்ஸ்லேருந்து, தொடையிலேருந்து, கால்லேருந்து, சில சமயம் விரல் வரைக்குமே கூட கடு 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 கடுன்னு வலி போகும். இந்த வலியை தான் நம்ம வந்து காமனாக sciatica அப்படின்னு சொல்கிறோம். ஸோ sciatica வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜவ்வு பிதுங்கி நரம்பு அழுத்துறது தான். இந்த பிரச்சனை வந்து யூஸ்வலி எலும்பியல் டாக்டர் வந்து நிறைய இதை டீல் பண்ணுறோம். ஸோ இதை வந்து ஆக்சுவலி எலும்புக்கு நடுவில் இருக்கிற ஜவ்வு பிதுங்கிட்டு வந்து நரம்பு அழுத்துறதுனால sciatica வந்து மிக முக்கியமாக எலும்பியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக தான் கருதப்படுது. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நரம்பியல் டாக்டரும் இதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, எலும்பியல் டாக்டர் இதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. sciatica வந்து ரொம்ப மைல்டாக இருக்குது, மினிமல் பெயினாக இருக்குது, அதாவது சின்ன ப்ரொட்ரூஷனால் சின்ன பல்ஜினால் வரக்கூடிய sciatica அப்படின்னா அதை வந்து மருந்து மாத்திரைகளை எந்த சர்ஜரியும் இல்லாமல் ரெஸ்ட்டு, physiotherapy, மெடிசின்ஸ் மூலமாக நல்லா பண்ண முடியும். சில சமயங்கள் வந்து அந்த டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் ஆயிடுச்சு அல்லது ப்ரொட்ரூஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, அல்லது சில சமயம் எக்ஸ்ட்ரூஷன் என்று சொல்லக்கூடிய தனியாக கழண்டு வந்து நரம்பு போட்டு அழுத்து அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு சர்ஜரி தேவைப்படலாம். ஸோ sciatica வந்து எலும்பியல் பிரச்சனையா நரம்பியல் பிரச்சனையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா கிளினிக்கலாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது முக்கியம். அதை விட எம்ஆர்ஐ மாதிரியான ஸ்கேன்கள் பண்ணோம்னா கிளியர் கட்டாக என்ன காரணத்தினால sciatica வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம ப்ராப்பராக பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து back pain இருக்குது, தாங்க முடியாத வலி இருக்குது, அந்த வலி வந்து இடுப்புலேருந்து கால் வரைக்கும் கடுக்கடுன்னு பரவுது, sciatica தான் அப்படின்னு நீங்கள் வந்து தீவிரமாக நம்புனா பக்கத்தில் இருக்க எலும்பியல் டாக்டர் நீங்கள் அணுகி அவர் கிளினிக்கலாக உங்களை டெஸ்ட் பண்ணி இந்த சயாட்டிக்காக்கான காரணம் என்னென்னு கண்டுபிடிப்பாங்க. கிளினிக்கலாக டெஸ்ட் பண்ணி சில சமயம் சந்தேகங்களாக இருக்கும் பொழுது எம்ஆர்ஐ மாதிரியான ஸ்கேன் பண்ணி நம்ம ப்ராப்பரான காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இதை விட்டுட்டு நம்ம வந்து வேறு விதமான நீவரம், கட்டு போடுறோம், அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து சயின்டிஃபிக்கான மெத்தேடுகள் கிடையாது. இப்போ எல்லா ஊர்லேயுமே எலும்பியல் டாக்டர் இருக்காங்க, பல ஊர்கள் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் வசதிகளாக இருக்குது. ஆகவே உங்களுக்கு sciatica மாதிரியான வலிகள் இருந்தால் உடனடியாக எலும்பியல் டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான தீர்வுகளை ரொம்ப எளிதாக பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயம் நிறைய பேரை சேரட்டும். நன்றி, வணக்கம்.